படிப்படியாக 1 கோடியை அடைவது எப்படி? நண்பர் ஒருத்தர் மைல்ஸ்டோன்ஸ் டு வெல்த் எல்லாம் பார்த்துட்டு என்கிட்ட என்ன கேட்டார்னாக்கா, நான் இப்போ தானே ஆரம்பிக்கிறேன், நான் எப்போ சார் 1 கோடிக்கு போகிறது அப்படின்னு. ஆரம்பிக்கிற இடத்துல 1 கோடிங்கிறது மலைப்பாக தான் இருக்கும். ஆனால் ஒரு நியரர் கோலை வச்சுக்கிட்டோன்னா அதை நம்ம ஈஸியாக ரீச் பண்ணிடலாம். எப்போவுமே ஒரு பெரிய கோலை நிறைய ஸ்மாலர் கோல்ஸாக ஸ்ப்ளிட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு எடுக்கிற 2-3 கோல்ஸை வந்து பக்கத்தில் பக்கத்தில் இருக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு கோலை கொஞ்சம் தள்ளி வைக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு கோலை இன்னும் கொஞ்சம் தள்ளி வைக்கலாம். ஃபைனல் கோல் வந்து இன்னும் தள்ளி இருக்கும் 1 கோடிங்கிறது. ஸோ இந்த கோல்ஸை எங்கே பொசிஷன் பண்ணுறோம், எப்படி ஸ்பேஸ் பண்ணுறோங்கிறது நமக்கு சைக்கலாஜிக்கலாக பெரிய இம்பேக்டாக ஏற்படுத்தக்கூடியது. அதனால தான் நான் ஃபஸ்ட்டு கிட்டத்தில் அருகாமையில் ஒரு கோல் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறது. நிறைய பேர் இன்றைக்கி இந்த அருகாமையில் உள்ள கோல்ஸ் எல்லாம் கிராஸ் பண்ணிட்டாங்க. உதாரணத்துக்கு 2 லட்சம் என்பது இந்த வீடியோவை பார்க்குற முக்கால்வாசி பேர்கிட்ட இருக்கும். 75% இருக்கும்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். 5 லட்சம் அப்படிங்கிற இலக்கு கூட நிறைய பேர்கிட்ட இருக்கும். 10 லட்சம் என்ற இலக்கு அதை விட குறைவான நபர்கள்ட்ட இருக்கும். சப்போஸ் நீங்கள் இந்த 2, 5, 10 இந்த 3 மைல்ஸ்டோனை கிராஸ் பண்ணிட்டீங்க லைஃப்பில், அதுவும் எப்படி எப்படியோ விதவிதமான விஷயங்களை ட்ரை பண்ணி அந்த இடத்த அடைஞ்சிட்டீங்க அப்படின்னு வச்சுப்போம். இன்றைக்கி நீங்கள் என்ன பண்ணணும்? ஃபஸ்ட்டு இப்போ உங்கள்கிட்ட என்ன போர்ட்ஃபோலியோ இருக்கோ அந்த போர்ட்ஃபோலியோவை நீங்கள் பாதுகாக்கணும். அதில் சில ஸ்டாக்ஸ் உங்களுக்கு ரொம்ப லக்கியாக அமைஞ்சிருக்கலாம், நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிக ரிட்டர்னை கொடுத்துருக்கலாம், 2-3 மடங்கு கூட மதிப்பு கூடி இருக்கலாம். பட் உங்கள் போர்ட்ஃபோலியோன்னு பார்க்கும்போது அந்த ஸ்டாக்ஸ் வந்து ரொம்ப ஹை அலோகேஷன் இருக்கும். அந்த ஸ்டாக் 25-30% இருக்கலாம், ரொம்ப கான்சன்ட்ரேட்டாக இருக்கும் அந்த போர்ட்ஃபோலியோ. 10-12 லட்ச ரூபா போர்ட்ஃபோலியோ ஃபுல்லாக ஸ்மால் கேப்பில் மட்டும் இருக்கலாம், லார்ஜ் கேப்பே இல்லாமல் இருக்கலாம். இப்படி ஒரு போர்ட்ஃபோலியோ இருந்ததுன்னா நீங்கள் அந்த போர்ட்ஃபோலியோவை இந்த பாயிண்டில் பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு உங்களுடையது. எப்படி பாதுகாக்கலாம்? ஃபஸ்ட்டு ரிஸ்க்கை குறைக்கலாம். ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய ஸ்டாக்ஸை கொஞ்சம் குறைச்சிக்கலாம். அந்த பணத்தை எடுத்து லார்ஜ் கேப்பில் போடலாம்.
எந்த ஸ்டாக் வாங்குறது தெரியலன்னா இண்டெக்ஸில் போடலாம். இண்டெக்ஸை விட பெட்டர் ஆப்ஷன் வேணும்னா லார்ஜ் கேப் ஃபண்டில் போடலாம். இதெல்லாம் உங்களுடைய சாய்ஸஸ். இல்லை ஏதாவது ரெண்டு ப்ளூ சிப்பை செலக்ட் பண்ணி போடலாம். பட் போர்ட்ஃபோலியோவை இன்னைக்கு சேஃப்கார்ட் பண்ண வேண்டிய பொறுப்பு உங்களுடையது. ஸோ 10 லட்சம் நான் வந்துட்டேன் அப்படின்னு மிதப்பில் இருக்கக்கூடாது. நான் பார்த்த வரைக்கும் இந்த மாதிரி இலக்குகளை எல்லாரும் சேஸ் பண்ணுறாங்க. சேஸ் பண்ணி அதை அடைஞ்ச உடனே ஓவர் கான்ஃபிடென்ட்டாவோ சில சமயங்களில் அரகண்டாவோ ஆயிடுறாங்க. இது இப்போ தவிர்க்கணுன்றது என்னோடய ஃபஸ்ட்டு பாயிண்ட். ஏன்னாக்கா எல்லா வருஷமும் ஒரே மாதிரி இருக்காது. ஒரு வருஷம் ரொம்ப நல்லா இருந்தால் அடுத்த வருஷம் வேறு மாதிரி நல்லா இருக்கும் அல்லது நல்லாவே இருக்காது. என்னை பொறுத்த வரைக்கும் அடுத்த வருஷம் வேறு மாதிரி நல்லா இருக்கலாம் அல்லது பேடாக கூட இருக்கலாம். லாங் டேர்ம் நம்ம புல்லிஷாக இருந்தால் கூட அடுத்த வருஷத்தை பற்றி காஷியஸாக தான் இருக்கணுன்றது என்னுடைய கணிப்பு. அப்போ என்ன பண்ணணும், இன்றைக்கி உங்கள் போர்ட்ஃபோலியோவை நீங்கள் சம்பாதிச்ச பணத்தை பாதுகாத்துக்கணும். நான் தான் இதை சம்பாதிச்சிட்டேனே, அதனால் எனக்கு வந்து ரிஸ்க் இன்னும் எவ்வளோ வேணால் எடுக்கலான்ற அந்த ஆட்டிடியூடை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணணும். எப்போல்லாம் போர்ட்ஃபோலியோ இருக்க வேண்டிய இடத்த விட ஒரு உயர்வான இடத்துக்கு வந்துருச்சோ அந்த இடத்துல நீங்கள் உங்களை எப்படியாவது பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு உங்களுடையது தான். மார்க்கெட் உங்களை பாதுகாக்காது, அது தன் போக்குக்கு போயிடும். ஸோ இன்னைக்கு இப்படி எளிதில் கடக்கக்கூடிய அந்த மைல்ஸ்டோன்ஸை கடந்து 2 லட்சம், 5 லட்சம், 10 லட்சம் வந்தவங்க இன்றைக்கி உங்கள் போர்ட்ஃபோலியோவை பாதுகாத்துக்கணும். இப்போது நாங்கள் அட்வைஸ் கொடுத்து மேனேஜ் பண்ணுற இடத்துல அல்லது நாங்கள் ரெக்கமெண்ட் பண்ணி ஒரு இன்வெஸ்டர் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய இடத்துல இந்த பாதுகாப்பு ஏற்கனவே அவங்களுக்கு இருக்குன்றதையும் இந்த இடத்துல நான் பாயிண்ட் அவுட் பண்ண விரும்புகிறேன். ஏன்னா எங்களுக்கு அது முக்கியம். எல்லா நேரத்துலையும் அந்த பாதுகாப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். பட் சொந்தமாக ஸ்டாக் வாங்கி பண்ணுறவங்களுக்கு இந்த விஷயம் அந்த அளவுக்கு முக்கியத்துவம் இருப்பதாக தோன்றாது. அவங்க அதை எளிதில் கடந்து சென்று விடுவார்கள். அவங்களுக்காக தான் இந்த பாயிண்ட்டை நான் திரும்ப திரும்ப எம்பசைஸ் பண்ணுறேன். 10 லட்சத்துலேருந்து 25 லட்சங்கிறது பெரிய லீப். It's not easy. என்னை பொறுத்த வரைக்கும் 10 to 25 lakhs இன்னைக்கு ஆரம்பித்து போகக்கூடியவங்க ரிஸ்க்கை கொஞ்சம் குறவாக எடுத்து தான் இப்போதைக்கு ட்ராவல் பண்ணணும். இந்த மார்க்கெட்டில் இந்த இடத்துல நீங்கள் ஹை ரிஸ்க் எடுத்து பெருசாக ஒன்றும் அச்சீவ் பண்ண போகிறதில்ல. மாடரேட் ரிஸ்க் எடுத்தாலே போதுமானது. ஏன் சார் நான்லாம் ஹை ரிஸ்க் எடுக்கக்கூடாதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்களான்ற கேள்வி உங்கள் மைண்டில் தோணுனா அதுக்கான சிம்பிள் ஆன்சர், நிச்சயமாக நீங்கள் ஹை ரிஸ்க் எடுக்கலாம். உங்களுடைய ரிஸ்க் அப்பிடைட் அலோவ் பண்ணாக்கா, ஹை ரிஸ்க் எடுக்கக்கூடிய ஒரு மனநிலை உள்ளவராக நீங்கள் இருந்தால் உங்களுடைய ரிஸ்க் ப்ரொஃபைலிங் அந்த ஹை ரிஸ்க் உங்களுக்கு சூட்டபிள்னு சொன்னாக்கா நீங்கள் எடுக்கலாம். அப்போ கூட அதை இப்போ எடுக்கக்கூடாது. எப்போ மார்க்கெட் கீழே வருதோ அப்போ நீங்கள் உங்களுடைய ரிஸ்க்கை உயர்த்திக்கலாம். ஸோ இப்போ உங்கள் ரிஸ்க் அப்டேட் எதுவாக இருந்தாலும் நீங்கள் வந்து ரிஸ்க்கை வந்து குறைச்சிக்கணும், மாடரேட் ரிஸ்க் தான் எடுக்கணுங்கிறது தான் பேசிக் பாயிண்ட். அதுவும் இந்த இடத்துலேருந்து நீங்கள் ஒரு ஹையர் மைல்ஸ்டோனை சேஸ் பண்ணும்போது என்ன நீங்கள் என்ஷூர் பண்ணணும்னா, இந்த இடத்துல நீங்கள் ஸ்லிப் ஆகாமல் பார்த்துக்கணும் ஃபஸ்ட்டு. அதுக்கு தான் நான் வந்து ரிஸ்க்கை குறைக்கணுங்கிறேன். ஸ்லிப் ஆகாமல் பார்த்துக்கிட்டா அட்லீஸ்ட் நீங்கள் இந்த இடத்துக்கிட்டே இருப்பீங்க. இங்கேருந்து நீங்கள் மார்க்கெட் இறங்கும்போது ஹையர் மைல்ஸ்டோனை நோக்கி போக முடியும். இதுதான் இந்த மைல்ஸ்டோனிங் கான்செப்டில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு நுவன்ஸ். இது ஒரு நுட்பமான பாயிண்ட். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, 10 லட்சத்துக்கு வந்துட்டு மறுபடியும் போர்ட்ஃபோலியோ இறங்கி 6 லட்சத்துக்கு போயிடுவாங்க. அங்கேருந்து மறுபடியும் 10 லட்சம் வரதே அவங்களுக்கு ஒரு பெரிய கிளைம்பாக இருக்கும். மறுபடியும் 50-60% ஏறணும். இந்த ஃபாலை எவ்வளோக்கு எவ்வளோ குறைக்க முடியுமோ அவ்வளோக்கு எவ்வளோ குறைக்கணுங்கிறது தான் என்னோடய பாயிண்ட். அப்போ இந்த மார்க்கெட்டில் இன்வெஸ்டே பண்ணக்கூடாதா? நான் அப்படி சொல்லலை. எங்கே ரிஸ்க்கு மாடரேட்டாக இருக்கோ அந்த இடத்துல continue investing. So that market மேலே போனால் நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணுவீங்க, கீழே வந்தால் உங்களுக்கு இம்பேக்ட் கம்மியாக இருக்கும். அதுதான் இந்த சந்தை சூழலுக்கான இன்வெஸ்ட்மெண்ட் கான்செப்ட். 25 லட்சத்துலேருந்து 50 லட்சம் போகிறதுங்கிறது எல்லாருக்குமே ஒரு இன்னும் பிகர் கிளைம். 10லேருந்து 25 ஒரு பிக் கிளைம்னா இது இன்னும் பெரிய ஒரு கிளைம், மலை ஏறுற மாதிரி. கடைசியில் ஏறும்போது ரொம்ப கஷ்டப்படுவோம். நீங்கள் திருப்பதி படி ஏறிந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே இன்னும் டஃப் ஆகிடும், மசில்ஸ் எல்லாம் கொஞ்சம் ஹார்டன் ஆகும். எல்லோரும் நிறுத்தி நிறுத்தி சோடா குடிச்சிட்டு இருப்பாங்க, லைம் ஜூஸ் குடிப்பாங்க. அந்த மாதிரி மார்க்கெட்டும் ஏதோ ஒரு பாயிண்டில் உங்களுக்கு ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை கொடுக்கும். அந்த பாயிண்டில் நீங்கள் வந்து ரொம்ப கன்விக்ஷன் ஓரியன்டாக இன்வெஸ்ட் பண்ணணும். எனக்கு தெரிஞ்சு இந்த 25 லேக்ஸ்லேருந்து 50 லேக்ஸ்க்கு போகிறது, 50 லேக்ஸ்லேருந்து 1 க்ரோருக்கு போகிறதுங்கிறது லக்லலாம் நடக்காது, மார்க்கெட் புல்லிஷாக இருக்குன்றதால நடக்காது. கன்விக்ஷன் பேஸ்டாக போனால் தான் அது உறுதியாக நடக்கும். அதுவும் லட்சக்கணக்கான பேர் அந்த ஜேர்னியில் போகணுங்கிறது போது ரேண்டம் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்லாம் ஹெல்ப் பண்ணாது. இங்கே கேட்டு ஒன்று வாங்குறது, அங்கே கேட்டு ஒன்று வாங்குறது, ஒரு டிவி ப்ரோக்ராமை பார்த்து வாங்குறது, ஒரு ட்வீட்டை படிச்சுட்டு வாங்குறது, இந்த மாதிரி ரேண்டம் திங்ஸ் எல்லாம் உங்களை அந்த ஒரு ஸ்டீப் கிளைம்புக்கு ஈஸியாக உதவாதுன்றதான் என்னோட பாயிண்ட். ஸோ ரொம்ப ப்ரிசைஸ் இன்வெஸ்ட்மெண்டேஷன்ஸ் ரொம்ப ரொம்ப அவசியம். அப்படிப்பட்ட ப்ரிசைஸ் இன்வெஸ்ட்மெண்டேஷன்ஸை அடுத்த ஒரு 12 மந்த்ஸில் எடுக்கணும்னாக்கா நீங்கள் உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராசஸையே ரொம்ப ப்ரிசைஸ் ஆக்கிக்கணும். உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் செலெக்ஷன், அது ஸ்டாக்காக இருந்தாலும் மியூச்சுவல் ஃபண்டாக இருந்தாலும் நிஃப்டியாக இருந்தாலும் பேங்க் நிஃப்டியாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் ரொம்ப ப்ரிசைஸாக வச்சுக்கணும். எதை எவ்வளவு வாங்க வேண்டும்ன்றதை தெளிவு இருக்க வேண்டும். இதெல்லாம் முக்கியம். வெறும் பெயர்கள் மட்டும் பத்தாது. ஏன்னா வெறும் பெயர்களை வைத்து நீங்கள் வாங்கும்போது தவறுகள் நடந்தால் கூட அது உங்களை பாதிக்கக்கூடாதுங்கிறது தான் இன்வெஸ்ட்மெண்ட்டினுடைய முக்கியமான ஒரு குறிக்கோள். ஏன்னா மிஸ்டேக்ஸ் நடக்கும்.
எல்லார் போர்ட்ஃபோலியோலையும் மிஸ்டேக்ஸ் நடக்கும். ஆனால் அந்த மிஸ்டேக்குனால வரக்கூடிய டேமேஜ் கண்ட்ரோல் வந்து ரொம்ப ரொம்ப அவசியம். அதை தான் நம்ம ரிஸ்க் மிட்டிகேஷன்னு இன்வெஸ்ட்மெண்ட் லாங்குவேஜில் சொல்கிறோம். ரிஸ்க் இருக்குது, ஆனால் அந்த ரிஸ்க்கை எப்படி நம்ம குறைக்க முடியுன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இன்றைக்கி ரிஸ்க் மிட்டிகேஷன் பண்ண வேண்டிய ஒரு காலகட்டம். நீங்கள் ஒரு நல்ல மைல்ஸ்டோன்லேருந்து ஹையர் மைல்ஸ்டோனுக்கு போகிறீங்கன்னாக்கா, 25லேருந்து 50க்கு போகிறீங்க, 10லேருந்து 25 லட்சத்துக்கு போகிறீங்கன்னாக்கா நிச்சயமாக நீங்கள் இங்கே ரிஸ்க் மிட்டிகேஷனை சரியாக பண்ணணும். அங்கே தான் டெட்டு கொஞ்சம் வாங்குறது, கோல்டு வாங்குறது, இதெல்லாம் உங்களுக்கு ரிஸ்க் மிட்டிகேஷன் எக்ஸசைசஸ் தான். சேஃப் செக்டர்னு சொல்லி எஃப்எம்சிஜியில் போய் இன்வெஸ்ட் பண்ணுறது, ஃபார்மாவில் கொஞ்சம் இன்வெஸ்ட் பண்ணுறது, இது எல்லாமே ரிஸ்க் மிட்டிகேஷன் கீழே வரும். எங்கே வேல்யூவேஷன் கம்மியாக இருக்கோ அந்த இடத்துல போய் இன்வெஸ்ட் பண்ணுறது தான் ரிஸ்க் மிட்டிகேஷன். அல்லது எங்கே அதிக வீழ்ச்சி வராதோ அந்த இடத்துல கொண்டு போய் இன்வெஸ்ட் பண்ணுறதும் ரிஸ்க் மிட்டிகேஷன். இது ரெண்டையும் சேர்த்து தான் நம்ம செய்யணும். அதுவும் ஒரு மார்க்கெட் ஹையில் இன்வெஸ்ட் பண்ணும்போது ரிஸ்க் மிட்டிகேஷனை பண்ணுறவங்க தான் அடுத்த மைல்ஸ்டோனை நோக்கி ஸ்மூத்தாக போவாங்க. இப்போ நம்ம எய்ம் என்ன, எல்லாருமே மைல்ஸ்டோன்ஸை ஸ்மூத்தாக அச்சீவ் பண்ணுங்கிறது தான். ஸ்மூத்தாக மைல்ஸ்டோனை அச்சீவ் பண்ணணும்னா ரிஸ்க் மிட்டிகேஷன் பண்ணணும். ரிஸ்க் எங்கே அதிகமாக இருக்கோ அந்த இடத்துல ரிஸ்க்கை குறைக்கணும். எங்கே உங்களுக்கு ரிஸ்க் அதிகமாக எடுத்து நிறைய லாபம் வந்ததோ அந்த லாபத்தை நீங்கள் பாதுகாத்து கொள்ள வேண்டும். ஸோ ப்ராஃபிட்ஸ் புக் பண்ணணும். அந்த ப்ராஃபிட்டை கொண்டு போய் எங்கே நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறீங்களோ அந்த இடம் வந்து குறைவான ரிஸ்க் அல்லது மாடரேட் ரிஸ்க் உள்ள இடமாக இருக்க வேண்டும். இதையெல்லாம் நீங்கள் ரொம்ப ப்ரிசைஸாக யோசித்து செய்யணும். இதுக்கு நிறைய திங்கிங், கான்சன்ட்ரேஷன், டிசிப்ளின் இதெல்லாம் அத்தியாவசியம். இதையெல்லாம் போட்டு ஒரு ப்ராசஸை நீங்கள் உங்களுக்காக வகுத்து கொண்டால் நிச்சயமாக ஒரு மைல்ஸ்டோன்லேருந்து அடுத்த மைல்ஸ்டோனுங்கிறது மார்க்கெட் எங்கே இருக்குன்றதை கடந்து கூட ஸ்மூத்தாக நடக்கும். அது நம்மளுடைய இலக்காக இருக்க வேண்டும். அதுதான் குறிக்கோள். ஃபாஸ்ட்டாக ஏறக்கூடியது அப்படின்றது மட்டும் இலக்காக இருக்க முடியாது, குறிக்கோளாக இருக்க முடியாது. எது அதிகம் குறையாதோ அதுதான் இன்னைக்கு இலக்காக இருக்க வேண்டும். ஸோ எதை நோக்கி நம்ம போகிறோங்கிறதுல கிளாரிட்டி ரொம்ப முக்கியம். 1 கோடியை நோக்கி போகிறோங்கிறது தெளிவாக இருக்கு இல்லையா? அதே போல் என்ன மாதிரி ரிஸ்க் சினாரியோ நோக்கி போகிறோங்கிறதுலையும் தெளிவு இருக்கணும். இது ரெண்டையும் நம்ம வந்து கரெக்டாக மீட் பண்ண வைக்கணும். அப்போ தான் நம்ம சேர வேண்டிய இடத்துக்கு போய் சேர முடியும். இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க, மார்க்கெட் மேலே இருக்குது, நம்ம இன்னும் நிறைய ரிஸ்க் எடுக்கலாம்னு நினைக்கிறாங்க. அந்த தாட் ப்ராசஸை இன்றைக்கி யாரெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுறாங்களோ அவங்க உறுதியாக 1 கோடியை நோக்கி இன்னும் ஸ்மூத்தாக ட்ராவல் பண்ண முடியும், ட்ராவல் பண்ணுவாங்க.
எதை எந்த நேரத்தில் எப்படி கையாள வேண்டும் என்பது முதலீட்டில் முக்கியமான ஒரு தேவை. அந்த தேவையை உணர்ந்து அந்த ஸ்கில்ஸ் எல்லாம் சரியான நேரத்தில் டிப்ளாய் பண்ணி டெசிஷன்ஸை கரெக்டாக எடுத்து சேஃப்டியை எல்லா நேரத்துலையும் உணர்ந்து யாரெல்லாம் இன்றைக்கி இன்வெஸ்ட் பண்ணுறாங்களோ நிச்சயமாக அவங்களுடைய ஜேர்னி டுவர்ட்ஸ் 1 crore ஒரு ஸ்மூத் ஜேர்னியாக இருக்கும் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். அந்த ஜேர்னியில் இணைந்து பயணிப்போம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.